Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை தீர்த்தமாடி மீனாட்சி அம்மனின் படி தொட்டு ஆசி பெற்று பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நொண்டிசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சேத்தக்குடி அழகப்பன் நினைவாக மட்டி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே குழு நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கண்டுப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக பி சார் வாட்ஸ்அப் குரூப் சார்பாக மேல கைக்குடி இளங்கோ அவரது ஜெயிலர் காலை. மதுரை மாவட்டம் கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் சந்தோஷ் நண்பர்கள். ஆயத்தப்படுத்திங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். அந்த மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நொண்டி சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வட்டமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட, சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
K இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பாக்கு வைத்து பத்து நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட ஆயுதத்தை ஏந்தி வந்த ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அந்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிக்க சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஒய்யவந்தான் பேச்சாத்தாகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள் எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் அந்த வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தொண்டி நகர் ஐஎம்கே நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஒய்யவந்தான் பேச்சாத்தாகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தொண்டி நகர் ஐஎம்கே நண்பர்கள் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காளை. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் மத்தம் நேல் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு, ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளவட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
கள்ளராதினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
வல்லாள வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
K P R Kumar அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நொண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்பார்.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மண்ணை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி தின்னல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா கள்ளராதினிப்பட்டி K P R குமாரபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரெங்கு பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மாட்டுப்பட்டி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஒய்யவந்தான் பேச்சாத்தாகுடி அழகப்ப நினைவாக மட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா தொண்டி நகர் ஐஎம்கே நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நொண்டி சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலு நாச்சியாருக்கு பெருமை சேர்த்தினார். வெள்ளலூர் நாடு புகழ் ஓங்கினார். கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமணியர் நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். தானும் விரதம் இருந்து திண்ணையில் படுத்துறங்கி வந்த வீரர்களா, பண்ணையில் கொளுத்து தீமிர் ஏறி வந்த ஒற்றை காளையா. பெண்கள் குலவையில் காலை சதிராடும், ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளபட்டி நொண்டி சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா, மாட்டுப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே வன மகிழ மாட்டார், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம், மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன வணக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் மேமங்களம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடமா, சிலிர்ப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா. ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மேமங்களம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த வல்லாள பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? தலைவா எவ்வளவு வேணாலும் மாட்டுக்களே முட்டணும், எம்டி முட்டு முட்டக்கூடாது, எம்டி முட்டு முட்டக்கூடாது. எவ்வளவு மாட்டுக்களை முட்டிக்க தம்பி. ரெண்டு பேர் காயப்பட்டாதே ஒரு ஆள் இறங்கணும். தம்பி அஞ்சு ஏழாம் நம்பரு, ரெண்டு பேர் காயப்பட்டாதே ஒரு ஆள் இறங்கணும். எட்டு பேர் தான் விளையாடணும். ரெண்டு பேர் காயப்பட்டாதே ஒரு ஆள் இறங்கணும். உட்காரு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறன.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R குமாரபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு வீரர்கள், நொண்டி சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே அரங்கத்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் டாக்டர் சேதுபதி சார்பாக வெள்ளலூர் நாடு கல்ராணிப்பட்டி K P R Kumar அவர்கள் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
தம்பி எந்திரிச்சிரு, தம்பி தம்பி எந்திரிச்சிரு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
தம்பி தயவு செய்து உன் அப்பையிலன்னு சொல்லிட்டு இருக்கேன், எம்டி முட்டு முட்டாத மாட்டுக்களை எவ்வளவு முட்டிக்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா
இல்லை மதுரை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
நாளைய வரலாறு. கால அருகலா பலபிலி நோட்டமா? லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஹலோ.